Meenakshi Sundaram.
அவனை பார்த்ததும் ஓடி போய் அவன் சட்டைய புடிச்சிருக்கலாம்ல. நீ ஏண்டி அதை பண்ணல?
என் ஆட்டோவுல என்ன நம்பி வந்த கஸ்டமர், அதுவும் கண்ணு தெரியாதவங்க, அவங்க செயினை ஒருத்தன் பறிச்சுட்டு போயிட்டான். எனக்கு என்ன செய்யறதுன்னு ஒண்ணுமே புரியல. சுந்தரத்தை அப்புறமா கூட தேடி கண்டுபிடிச்சிடலாம். ஆனா கஸ்டமரை கைவிட்டா அது நம்பிக்கை துரோகம் செஞ்ச மாதிரி ஆயிடாது? அப்புறம் சுந்தரத்துக்கும் எனக்கும் என்ன வித்தியாசம் பாட்டி? அதனாலதான் அந்த சுந்தரத்தை விட்டுட்டு கஸ்டமரோட செயின் எடுக்கிறதுக்காக போனேன்.
உன் நல்ல மனசுக்கு நீ இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்க. ஆனா அந்த சாமிய நினைச்சாதான் எனக்கு கோவம் கோவமா வருது. என்ன சிரிக்கிற? நீ யாரோ கண்ணு தெரியாத ஒருத்திக்காக இறக்கப்பட்டு ஓடி போய் உதவி பண்ணல. இத்தனை நாளா சாமிக்கு விளக்கேத்தி வச்சு வேண்டிக்கிட்டு இருக்கல்ல, அப்ப அந்த சாமி என்ன பண்ணிருக்கணும்? அந்த அயோக்கிய பைய சுந்தரத்தை அந்த இடத்த விட்டு போக விடாம தடுத்து நிறுத்தி இருந்தா அது சாமி.
பாட்டி, நம்ம இஷ்டத்துக்கு ஒரு விஷயம் நடக்கலன்னதும் சாமியவே சண்டைக்கு இழுக்கிற பாத்தியா?
ஆமா, சண்டைக்கு இழுக்கிறேன். நீ வேற போ மீனாட்சி, எனக்கு அவ்வளவு கடுப்பா இருக்கு. அந்த பாவி பைய முகத்தை பார்க்கணும்னு தானே அலையா அலைஞ்ச. கை கெட்டினது இப்போ வாய் கெட்டாம போயிடுச்சே. இதனாலதான் நீ கோவில் விரதம் பூஜைன்னு சொன்னாலே எனக்கு கோவம் கோவமா வருது.
சரி, உன் சண்டை சாமி கிட்ட வச்சுக்கோ. காலையில நம்ம அம்மன் கோயிலுக்கு போகணும்.
என்ன அம்மன் கோயிலுக்கா? அங்க எதுக்கு?
சுந்தரம் என் கண்ணுல பட்டா கோயிலுக்கு வரத வேண்டிக்கிட்டேன். அந்த ஆள் என் கண்ணுல பட்டுட்டான்ல, போயிட்டு வந்துடுறேன்.
கண்ணில் பட்டு என்ன பிரயோஜனம்? பாலு கலர குழந்தைக்கு பொம்மைய கொடுத்து ஏமாத்துற மாதிரிதான். அந்த அயோக்கிய பயல கண்ணுல காட்டிட்டு கை விட்டுச்சே அந்த சாமிதான்.
பாட்டி, நீ கடவுள் கைவிட்டுருச்சுன்னு நினைக்கிற.
ஆமா.
ஆனா நான் கடவுள் நமக்கு உதவி பண்ணிருக்காருன்னு தான் நினைக்கிறேன். என்ன பாக்குற? இத்தனை நாள் அந்த சுந்தரம் எங்க இருக்கான், எப்படி இருக்கான், இருக்கானா இல்லையான்னு கூட பல தடவை நான் யோசிச்சிருக்கேன். ஆனா இப்போ அந்த சுந்தரம் இருக்கான், நல்லா இருக்கான்னு அந்த கடவுள் கண்ணுல காமிச்சிட்டார்ல.
இனிமே அந்த சுந்தரம் என்கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது, நிம்மதியா வாழவும் முடியாது. அப்பாவோட சாவுக்கு அந்த சுந்தரம் கண்டிப்பா பதில் சொல்லி ஆகணும். என்ன ரொம்ப கஷ்டப்படுத்திருக்கான். அதுக்கான தண்டனைய அவ அனுபவிச்சே தீரணும்.
ஆமா மீனாட்சி, அவனை சும்மாவே விடக்கூடாது.
வைஷு, டைம் ஆச்சு, இப்போ கிளம்பினா தான் கரெக்டாக இருக்கும்.
அப்பா ரெடிப்பா.
ஓகே.
நானும் ரெடி.
என்னம்மா நீயும் கோயிலுக்கு வரியா?
இல்ல மாமா, உங்களுக்கு லஞ்ச் ரெடின்னு சொன்னேன்.
லஞ்ச் ரெடி பண்ணிட்டீங்களா?
ஆமா,
அப்ப எங்களுக்கு மட்டும் எழுந்து ரெடி பண்ணீங்களா?
நேத்து மாமா உன்கிட்ட கோயிலுக்கு போகணும்னு சொன்னதை கேட்டேன், அதான் ரெடி பண்ணேன்.
ஐயோ, நேத்து நைட்டே ரெடி பண்ணிட்டியா?
மாமா, காலையில 6 மணிக்கு எழுந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன் மாமா.
ஓ, நான் பயந்துட்டேன்.
வைஷு, உனக்கும் மாமாக்கும் லஞ்சுக்கு வெஜிடபிள் புலாவ் பண்ணிருக்கேன்.
ம்.
ம்
அப்புறம் இந்த பாட்டில்ல குடிக்க தண்ணி வச்சிருக்கேன். கடையில இருந்து தண்ணி வாங்கிடாத, மாமாவுக்கு ஒத்துக்காது.
ம்
இந்த சின்ன பாட்டில்ல லெமன் ஜூஸ் போட்டு வச்சிருக்கேன்.
ம்
அப்புறம் இந்த கீழே இருக்கிற பாக்ஸ்ல அவலு, தேங்காய், நாட்டு சக்கரை எல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சிருக்கேன். மாமாக்கு ரொம்ப பிடிக்கும்ல.
ஏமா, பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு ஒரு 2 மணி நேரம் இல்லை 3 மணி நேரத்துல வந்துட போறோம்.
ம் ம்
அதுக்கு ஏன் இவ்வளோ ரெடி பண்ண?
ஆமா, நீ ஏன் இவ்ளோ ரெடி பண்ணீங்க?
மாமா, என்ன மாமா நீங்க 2-3 கோயிலுக்கு போறீங்க, உடனே வந்துட முடியுமா? சில நேரம் ஈவினிங் கூட ஆயிடலாம். மத்தியானம் எங்க சாப்பிடுவீங்க? ஹோட்டல் எல்லாம் சாப்பிட்டா உங்களுக்கு உடம்புக்கு ஒத்துக்காது மாமா. அதுக்காக தான் ரெடி பண்ணேன்.
உன்னுடைய அளவு கடந்த கரிசனத்துக்கு ரொம்ப நன்றிம்மா.
என்ன மாமா நீங்க எனக்கு போய் நன்றி சொல்லிட்டு இருக்கீங்க?
நன்றி சொல்றது நல்ல விஷயம் தானேம்மா.
புரியுது மாமா. இத்தனை நாள் இல்லாம இன்னைக்கு புதுசா இப்படியெல்லாம் கவனிக்கிறேன்னு குத்தி காட்டுறீங்க தானே?
ஏமா அப்படி நினைக்கிற? பாசிட்டிவா நினைக்கணும். பாசிட்டிவ் சிந்தனை தான் உயரத்துக்கு கொண்டு போகும்.
சரி மாமா, இந்தா வைஷு.
ம், வரோம் அண்ணி.
ம் ம்
வரேன் கங்கா. வாமா.
எஸ், ரெண்டு தலையும் கிளம்பிருச்சு. ம்.
மா,
சார், என்ன கோவிலுக்குலாம் வந்திருக்கீங்க? சாமி கும்பிடவா?
இல்ல குளிச்சுட்டு போலான்னு வந்தேன். வீட்டுல தண்ணி வரல.
சாருக்கு எப்பவுமே தமாசு தான்.
பின்ன உன்ன மாதிரி சாமி கும்பிட வராம பொங்கல் சாப்பிடவா வந்தேன்?
ஆஹா, நம்ம பொங்கல் சாப்பிட வந்தது இவருக்கு எப்படி தெரியும்?
எல்லாம் ஞான திருஷ்டி தான்.
கண் திருஷ்டி கேள்விப்பட்டிருக்கேன், அது என்ன ஞான திருஷ்டி?
அங்க வாசல்ல பூக்கடை வச்சிருக்காங்கல்ல ஆயா, அங்க ஒரு கழுத படம் மாட்டிருக்கோம்.
ஆமா,
என்னை பார் யோகம் வரும், அதுகிட்ட கேளு சொல்லும்.
ஏதோ நக்கல் பண்ற மாதிரி தெரியுது.
Tube light இல்ல, அங்க டியூப் லைட் எரியலன்னு சொன்னேன்.
என்னது? பகல்ல எவ்வளவு வெளிச்சம் இருக்க, அப்புறம் எதுக்கு டியூப் லைட்டு?
அப்பா சாமி கும்பிட போலாம்ப்பா.
சாரிம்மா, காலை மிதிச்சிட்டேனா? ஆ போலாம். நீ பொங்கல் சாப்பிட்டல, மறுபடியும் நாளைக்கு வா.
சாப்பிட்டேன் சார்.
வாம்மா போலாம். அம்மா தாயே,
ஐயா வாங்க ஐயா.
சாமி பேருக்கு.
சரி.
இது புடி, குடு, வா.
ஈசன் அடி போற்றி, எந்த அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாயப்பிறப்பருக்கும் முன்ன அடி போற்றி, சீரார் பெருந்துறையினம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளுமலை போற்றி, சிவனவன் சிந்தையின் அருளாலே வளமும் நலமும் பெற்று நீடூடி வாழ்க.
ஆ.
ஏன் மீனாட்சி இப்படி கோயில் கோயிலா சுத்திக்கிட்டு இருந்தா எப்பதான் இதுக்கு விடிவு காலம்?
சும்மா இரு பாட்டி, பேசாம வா.
அம்மா தாயே.
அம்மா தாயே.
அர்ச்சதை பண்ணணும்.
பேரு நட்சத்திரம் ராசி சொல்லுங்க.
சுந்தரம்.
சுந்தரம். சுந்தரத்தோட நட்சத்திரம் சொல்லுங்க.
தெரியாது
ஓ, ராசி
தெரியாது.
சரி, இதை தொட்டு கும்பிடுங்க.
வைஷு, நிஜமாவே இந்த கோவில்ல பொங்கல் ரொம்ப நல்லா இருக்குமா?
ம். யார் சொன்னா?
நம்ம செந்தில் தான் கவுண்டமணிக்கிட்ட அடி வாங்குவாரே, அதே செந்தில் தான் 11 மணிக்கு சுட சுட வெண்பொங்கல் கிடைக்கும் இந்த கோவில்ல சொல்லியிருக்காரு.
அது யாரு செந்தில்? ம். ஓ.
நம்பலையா? நம்பிடு.
தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நல்லன எல்லாம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் அபிராமி கடை கண்களே சகல வளமும் நலமும் பெற்று நீடூடி வாழ்க வாழ்க. இந்தாங்கம்மா, எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
போலாம் வா பாட்டி.
ம். நீ தான் அவனை தேடி அலையற, நான் எதுக்காக உன்னோட சுத்தணும்?
ம்
தேவையில்லாம கோயில் கோயிலா சுத்தி சுத்தி எந்த பிரயோஜனமும் இல்ல, எந்த சாமியும் உதவல. அம்மா தாயே, அவனை கண்ணுல காட்டுமா. சப்பா, என்ன இன்னும் சாமி கும்பிடணுமா?
ம்
போதண்டி வா.
ம்
மீனாட்சி, நீ உக்காந்துரு, நான் போய் பிரகாரத்தை சுத்திட்டு வரேன்.
ம்
ம்.
ம்.
அப்பா, பக்கத்துல ஒரு அம்மன் கோயில், அதுக்கு பக்கத்துல ஒரு முருகன் கோயில், ரெண்டு கோயிலையும் சாமியை பார்த்துட்டு அங்கேயே உட்காந்து சாப்பிட்டுடலாம்ப்பா.
ம். ஆ. ம், வேணாம்மா.
ஏன்பா?
உன்னோட வயசு பொண்ணுங்கள்லாம் பார்க்கு பீச்சுன்னு சுத்துறாங்க.
ம்.
நீ என்னடான்னா உங்க அப்பனோட கோவில் கோயிலா சுத்துறேன்ற.
என்னப்பா நீங்க?
நீ வேணா ஒண்ணு பண்ணு, பக்கத்துல இருக்கிற முருகன் கோவில் அப்புறம் அம்மன் கோவில் அங்க போயிட்டு தரிசனம் எல்லாம் முடிச்சிட்டு இதை சாப்பிட்டுட்டு வா.
ம்.
நான் வீட்டுக்கு போறேன்.
ஏன்பா என்னாச்சு?
எனக்கு உடனே வீட்டுக்கு போகணும்னு தோணுது. போலாம் வா.
ம். நாம இன்னொரு நாள் அந்த கோயிலுக்கு போலாம்ப்பா. வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி நாம ரெண்டு பேரும் சாமியை பார்த்துட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்டு போலாம்.
உக்காந்துருக்கிறது சுந்தரம் மாதிரி தெரியுதே.
போலாமாமா?
ஆ, போலாம்.
அவன்தான் சுந்தரமேதான். ஐயோ, கூட ஒரு பொண்ணு இருக்கா?
நான் சொன்ன கோயிலுக்கு போயிட்டு தான் போகணும்ப்பா. நீங்க வாங்கப்பா, சாமி பார்த்துட்டு போலாம்.
மகளா இருப்பாளோ? ஐயோ, எங்க போனா?
மீனாட்சி, ஏய், என்னடி ஏண்டி இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? வா வா சொல்றேன், வாடி சொல்றேன், வா
கஸ்டமர் என்ன பாட்டி, என்னாச்சு? பாட்டி என்னன்னு சொல்லு பாட்டி.
வாடி.
ஐயோ பாட்டி, என்னாச்சு பாட்டி, ஏன் பதட்டமா இருக்க?
ஏய், எல்லாம் நல்ல விஷயம் தான், வா சொல்றேன்.
என்னன்னு சொல்லு. நில்லு பாட்டி, என்னன்னு சொல்லு.
ஏய், நீ கோட்டை விட்ட சுந்தரம் இங்க கோயில்ல தான் உக்காந்துருக்கான்.
என்ன பாட்டி சொல்ற? நீ நல்லா பாத்தியா?
ஐயோ,
நீ பார்த்தது சுந்தரம் தானா?
சுந்தரம் தான். நான் நல்லா ரெண்டு கண்ணாலையும் பார்த்தேன். அவன் கூட ஒரு சின்ன பொண்ணு நின்னுகிட்டு இருந்தா. அது அவன் மகளா தான் இருக்கும்.
பாட்டி, அந்த ஆளை எங்க பார்த்த?
ஏ, இத இந்த சந்துல தான், வா.
வா.
ஏய், அங்கதான் இருப்பான்.
எங்க பாட்டி?
ஐயோ, இங்கதாண்டி ஒரு பொண்ணோட உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தா.
ஆளை காணுமே.
அதுதானடி எனக்கும் புரியல. ஐயோ, எங்க போயிருப்பான்? ஏய், ஐயோ ஐயோ ஐயோ.
கிடைச்சும் மிஸ் பண்ணிட்டுமே. கண்ணிலே போட மாட்டேங்கிறான்.
அப்பா, சாப்பாடு அப்படியே இருக்குப்பா, சாப்பிட்டு போலாம்ப்பா.
சாப்பாட்டை எங்க வச்சு சாப்பிட்டாலும் ஒரே டேஸ்ட் தான் வரப்போகுது. வீட்லயே சாப்பிட்டுக்கலாம்.
வீட்ல இருந்து கிளம்பும் போது நல்லா தானே வந்தீங்க?
ஏன் இப்ப நான் சட்டையெல்லாம் கிழிச்சிட்டு பைத்தியம் மாதிரியா இருக்கேன்? நான் நார்மலா தான் இருக்கேன். நீ வாம்மா.
பாட்டி, கோவில எங்க தேடியும் ஆளு காணுமே.
நான் தப்பு பண்ணிட்டேன்டி. அவனை பார்த்ததும் அவன் சட்டையை பிடிச்சு கத்தி கூப்பாடு போட்டிருந்தா கூட்டம் சேர்ந்திருக்கும், தப்பிச்சு போயிருக்க மாட்டான். மடத்தனமா நடந்துகிட்டேன்டி.
வருத்தப்படாத பாட்டி, கூடி சீக்கிரம் அந்த ஆளு என் கையில மாட்ட போறான்.
எப்படி சொல்ற? ஏற்கனவே உன் கண்ணுல பட்டு தப்பிச்சுட்டான். இப்போ என் கண்ணுல பட்டும் நான் தப்பிக்க விட்டுட்டேன். இனிமே எப்படி பிடிக்கிறது?
அந்த சுந்தரத்தை பத்தி ஒரு தகவலும் தெரியாம ரொம்ப நாளா தேடிக்கிட்டு இருந்தேன். திடீர்னு என் கண்ணுல பட்டான். அப்ப அந்த ஆளை பிடிக்க முடியாம போயிடுச்சு. அந்த ஆளை கண்ணுல காட்டினதுக்காக தான் கடவுளுக்கு நன்றி சொல்ல கோவிலுக்கு வந்தோம். வந்த இடத்துல வச்சே கடவுள் அவரை உன் கண்ணுல காட்டிட்டாரு.
கண்ணுல காட்டி என்னடி பிரயோஜனம்? கை நழுவி போயிட்டானே.
இல்ல பாட்டி, கை நழுவி போகல. நான் சுந்தரத்தை நெருங்கிக்கிட்டே இருக்கேன். எனக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சுந்தரம் என்கிட்ட மாட்ட போற நாள் ரொம்ப தூரம் இல்ல, ரொம்ப சீக்கிரம் மாட்ட போறான்.
கண்டிப்பா மாட்டுவாண்டி.
7, 8, 9, 10.
அருள வா, வெளியில இருக்க எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் உள்ள வச்சிடலாமா?
ஏய், வண்டியில இருந்து இறக்கும் போதே சொல்லியிருந்தா அவங்களே தூக்கி உள்ள வச்சிருக்க போறாங்க. நாம ரெண்டு பேரால எப்படி உள்ள வைக்க முடியும்?
அடாடாடா, பெரிய மாப்பிள சின்ன மாப்பிள எல்லா பொருளும் வந்துருச்சா? ஆஹா, டிவி, வாஷிங் மிஷின், ஆஹா, AC grinder, mixie, fan, ஆஹா, எல்லா பொருளும் வந்துருச்சா? மாப்பிள சூப்பர் மாப்பிள, எல்லாத்தையும் ஏத்திட்டு வந்துட்டீங்க போல இருக்க.
ஆமா மாமா, எல்லாம் இருக்கு.
சரி, பொருள், பில்லு, அதோட பிராண்டு எல்லாத்தையும் செக் பண்ணிட்டீங்களா?
அதெல்லாம் செக் பண்ணியாச்சு மாமா, எல்லாம் கரெக்டா இருக்கு.
சூப்பர் மாப்பிள்ளைங்களா.
மாமா, எல்லா பொருளையும் எடுத்து உள்ள வச்சிடலாமா?
டேய், இப்பதானடா உன்கிட்ட சொன்னேன்.
டேய் அதுக்கு இல்லடா, திடீர்னு அப்பா வந்துட்டா என்ன பண்றது?
தேவையில்லாம டென்ஷன் ஆகாதீங்க. உங்க அப்பாவும் தங்கச்சியும் வர்றதுக்கு ஈவினிங் ஆயிடும்.
அப்படி நீ நினைக்காத கங்கா, நாம ஒண்ணு நினைச்சா அப்பா ஒண்ணு நினைப்பாரு. அவர் நினைச்சா எப்பவுமே பயம்தான்.
அதெல்லாம் இல்லைங்க, ரெண்டு பேரும் கன்ஃபார்மா ஈவினிங் தான் வருவாங்க.
எப்படி நீ இவ்வளவு கன்ஃபார்மா சொல்றீங்க?
அவங்க ரெண்டு பேருக்கும் மத்தியானம் லஞ்ச்ல இருந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் வரைக்கும் பேக் பண்ணி கொடுத்து அனுப்பியிருக்கேன்.
ஓஹோ. ம்.
அதனால டென்ஷன்லாம் இல்லாம நிதானமா இருங்க. எதுக்கு தேவையில்லாம உள்ள எடுத்து வச்சுக்கிட்டு அப்புறம் வெளியே எடுத்து வச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கணும்?
ம்.
அடாடாடாடாடா, ஏ ராசாத்தி, நீயும் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை சிவசு பொண்ணுங்கிறத நிரூபிச்சுக்கிட்டே இருக்கிற.
சரி சரி, அந்த பணப்பார்ட்டிக்கு ஃபோன் பண்ணி சீக்கிரம் வண்டி எடுத்துட்டு வர சொல்லுங்க.
இப்ப பண்ற முத்துநாத.
ஆ.
ஹலோ முத்துநாதா, பொருள் எல்லாமே ரெடியா இருக்கு.
சொல்லுண்ணே.
சீக்கிரமா வண்டி எடுத்துட்டு வந்துறியா? மறக்காம பணத்தோட வந்துரு.
பணத்தோட இப்ப அங்கதான் வந்துகிட்டு இருக்கேன்.
சரி சரி, சரிப்பா சரிப்பா. மாப்பிள, வண்டியும் பணமும் இப்ப வந்துடும்.
ஏ கங்கா, கண்டிப்பா அப்பா வந்துட மாட்டார்ல?
ஐயோ, டென்ஷன் ஆகாம இருக்கீங்களா? கண்டிப்பா வர மாட்டாங்க.
அம்மா.
அப்பா, எதுக்குப்பா இவ்ளோ அவசரமா வீட்டுக்கு போகணும்னு சொல்றீங்க?
அது ஒண்ணும் இல்லம்மா, நீ நல்லா தரிசனம் பண்ணிட்ட, பார்த்தது போதும் கிளம்புடான்னு அம்மனே சொன்ன மாதிரி இருந்தது.
இல்லப்பா, இன்னும் 2 கோயிலுக்கு போகணும்னு சொன்னீங்க.
அது போய்க்கலாமா, நாளைக்கு நாளைக்கு போலாமே.
அப்பா, உடம்புக்கு ஒண்ணும் இல்லையே?
I am perfectly all right. வீட்டுக்கு வரணும் அப்படின்னு ஒரு உள்ளுணர்வு சொல்லிச்சு, அதான். டிரைவர் நேர பாப்பா போ. இத பாருப்பா, அடுத்த ரைட்டு, அடுத்த ரைட்.
ஆ சரிங்க சார்.
காப்பியா குடுமா குடுமா. ஏம்மா நீ உட்காருமா.
இருக்கட்டும்பா.
என்ன சின்ன மாப்பிள, இவ்வளவு நாளா இந்த சிவசுவ பத்தியும் என்னோட திறமையை பத்தியும் உங்களுக்கு தெரியாம இருந்திருக்கலாம்.
மாமா,
ஆனா இன்னைக்கு தெரிஞ்சிருக்குமே. இப்ப வண்டி வந்தோடனே பொருளை கைமாத்தி பணத்தை வாங்குறோம். அந்த பணத்தை வச்சு உங்க அப்பா செத்து போயிட்டதா போலியா ஒரு டெத் சர்டிபிகேட் வாங்குறோம். அதுக்கப்புறம் ஒரு நாள் இதே மாதிரி உங்க அப்பாவை ரொம்ப தூரத்துக்கு, அதாவது காசி ராமேஸ்வரம்னு அனுப்பிச்சு வச்சுட்டு அந்த நேரம் பார்த்து இந்த வீட்டை சேல்ஸ் பண்றோம். எப்படி?
வா, சூப்பர் மாமா.
அட என்ன பெரிய மாப்பிள்ள நீங்க. நெஞ்சு படபடங்குதா? ஒப்பா வந்துருவாருன்னு துடிக்குதா?
அது இல்ல மாமா, வண்டி இன்னும் வரலையே.
வந்துரு மாப்பிள, ஏன் டென்ஷன் ஆகுறீங்க? உங்க அப்பா தான் ஈவினிங் வரைக்கும் வரமாட்டாருன்னு கங்கா சொல்லியிருக்கால, அப்புறம் என்ன? நீங்க ரிலாக்ஸா உட்காருங்க உட்காருங்க. இப்ப குடிங்க காப்பிய. போடா, எங்கேயோ போயிட்டடா.
ஏன்பா ஒரு மாதிரி இருக்கீங்க?
இல்லம்மா, சரியா தானே இருக்கேன். இங்கதான் இங்கதான். அப்படி அப்படியே நிறுத்துப்பா, அப்படியே நிறுத்துப்பா. ஆ.